ஓம் சக்தி. என்னோட பேர் உமா புவேந்திரன். நான் வந்து எங்கள் இருபத்தஞ்சி வருஷமாக வீராபுரம் தான். நான் இருபத்தஞ்சி வருஷமாக இருக்கேங்க. இப்போ கொஞ்ச நாளாக தான் தெரியும் எனக்கு அம்மாவை பற்றி. எனக்கு ரொம்ப உடம்பு முடியாமல் போனதில் ரொம்ப உடஞ்சி போயிட்டோமான நிலமை, உயிருக்கு போகிற அளவுக்கு அஹ், வந்துருச்சு. நான் இப்படி உயிரோட இருப்பேனா பழைப்பானான்னு கூட தெரியாது. ஒவ்வொரு நாளும் அழுதுது. நான் அழுதுனால தான் நான் அதிகமாக இருக்குது. அதுக்கு பிறகு ஒரு நாள் அம்மா வந்து எல்லா ஹாஸ்பிட்டலுக்கும் போயிட்டு வந்துட்டேன். ஒரு நாள் அம்மா வந்து அருள் வந்து எனக்கு ஃபோன் மூலியமா பேசினாங்க. அவகிட்ட ஃபோனை கொடு, நான் பேசணும் அப்படின்ட்டு. அப்ப அம்மா சொன்னாங்க, நீ வந்து போறப்ப ஹாஸ்பிட்டலுக்கு போறப்ப ஒரு பிள்ளையார பிடிச்சு வச்சுட்டு போ, ம- இது மஞ்சள்ல நீ கண்டிப்பா உன் போறது, உன் கூட நான் இருக்கேன், உன்னை தட்டி கொடுக்கறேன், நீ தைரியமா போ அப்படின்னு சொன்னாங்க. கூடவே இருக்கிற, நீ எந்திரிமா அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஒவ்வொரு நாளும் நான் அந்த கோயிலுக்கு வரப்பெல்லாம் எனக்கு ஒரு நிம்மதி கிடைக்கும், ஒரு சந்தோஷம் கிடைக்கும். நான் அதுக்காகவே அந்த கோயிலுக்கு வருவேன். எல்லாரும் வரணும், எல்லா குறையிலும் தீர்க்கணும். அந்த அம்மா கண்டிப்பா தீர்ப்பாங்க. பக்தியோட வரவங்களுக்கு நே- நல்லா வரவங்களுக்கு அந்த அம்மா கரெக்டா நன்மை கொடுக்குறா. ஓம் சக்தி.